சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சொந்தங்கள் அத்தனையும் ஒன்று கூடி ஒரு திட்டம் போட்டு இருக்கிறார்கள். அந்த திட்டத்தை உன்னிடம் சொல்லி நீ அலட்சியம் இல்லாமல் கவனமாக இரு என்று கூடத்தான் வந்தேன். சொந்தங்களால் என்றும் இன்பம் கிடைக்காது என்றாலும் துன்பம் கிடைக்காவலாது இருந்திருக்கலாம். ஆனால் அளவுக்கு அதிகமான துன்பங்களையும் வருத்தங்களையும் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த சொந்தங்கள் இப்பொழுது உனக்கு நினைத்திருக்கும் திட்டத்தை கேட்டால் நடுங்கி விடுவாய். அப்படிப்பட்ட திட்டத்தை ஒருவர் போடவில்லை. அங்கு குழுவாக அமர்ந்து அனைவரும் உன்னை பற்றி பேசி இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை போட்டு செயல்படுத்தி காட்ட வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அப்படி என்னென்ன பற்றி பேச வேண்டும் என்று யோசிக்கின்றாயா? அவர்கள் நினைப்பது என்ன தெரியுமா? நீ அவர்கள் காலில் போய் விழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் இல்லாமல் என்னால் இருக்க முடியவில்லை. நீங்கள் இருந்தால்தான் என் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். என்னால் இப்படி பிரச்சனைகளும் அவமானமும் தாங்க முடியவில்லை என்று ஓடோடி சென்று அவர்கள் காலில் விழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதற்காக என்ன காரியத்திற்கு துணிந்திருக்கிறார்கள் தெரியுமா? கேட்டால் நீ கண் கலங்குவாய். இவர்களா சொந்தங்கள் என்று நீ அவமானப்படுவாய். அப்படிப்பட்ட சொந்தங்கள் கொண்ட நீ மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு சில சொந்தங்கள் தான் நல்லதாக அமையும். மற்ற சொந்தங்கள் அனைத்தும் எப்பொழுதும் கெடும் என்று இருப்பதுதான் அதிகமாக இங்கே இருந்து வருகிறது. உன் சொந்தங்கள் என்ன திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? ஒரு அவமானத்தை உன் தலையில் போட வேண்டும் என்று எண்ணி அந்த அவமானத்தால் தலைகுனிந்து உன்னால் தாங்க முடியாத வருத்தத்தை கொடுத்து நீ சொந்தங்களை தேடி ஓடோடி சென்று அவர்களின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நீங்கள் எல்லாம் எனக்கு வேண்டும் என்று கதற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். திட்டம் போறது அவர்கள் வேண்டுமானால் இருக்கலாம். அதை செயல்படுத்த நான் ஒப்புக்கொள்ள வேண்டுமே. நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உன் சொந்தங்கள் மட்டுமல்ல, உன் எதிரியாக இருந்தாலும் உன் துரோகியாக இருந்தாலும் யார் நினைத்ததையும் உன் வாழ்க்கையில் நான் நடத்திவிட மாட்டேன். மனம் தைரியத்தோடு இரு. நான் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்காது. இது உன் சாய்பாபாவின் சத்தியம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.